தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். ஆத்தூர் ஐ பெரியசாமிக்கு நீதிமன்றம் கொடுத்த அதிர்ச்சி என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். அமைச்சர் ஆத்தூர் ஐ பெரியசாமிக்கு நீதிமன்றம் கொடுத்த அதிர்ச்சி. ஆத்தூர் ஐ பெரியசாமி தன்னுடைய வருமானத்துக்கு அதிகமாக இரண்டு கோடி ரூபாய் சொத்து சேர்த்த வழக்கில் திண்டுக்கல் நீதிமன்றம் அவரை விடுதலை செய்து தீர்ப்பளித்திருந்தது. அதை மேல்முறையீடு செய்தது லஞ்ச ஒழிப்புத்துறை. அந்த வழக்கின் தீர்ப்பு இன்று வழங்கப்பட்டது. திண்டுக்கல் நீதிமன்றம் வழங்கிய தீர்ப்பை ரத்து செய்து உத்தரவிட்டது. அதாவது சொத்து குவிப்பு வழக்கில் ஆத்தூர் ஐ பெரியசாமியை விடுதலை செய்ததை ரத்து செய்து உத்தரவிட்டது. மீண்டும் விசாரித்து ஆறு மாத காலத்துக்குள் தீர்ப்பு வழங்குமாறு சென்னை உயர்நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியுள்ளது. இன்றைய தினம் ஆத்தூர் ஐ பெரியசாமிக்கு மிகப்பெரிய அதிர்ச்சி. ஏற்கனவே விடுதலை அளி விடுதலை அளிக்கப்பட்ட தீர்ப்பு மீண்டும் ரத்து செய்யப்படுகிறது. மீண்டும் விசாரிக்கப்பட உள்ளது. விசாரணைக்கு பின் அவருக்கு தண்டனை கிடைக்குமா அல்லது விடுதலை செய்யப்படுவாரா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். சமீப காலமாக அமைச்சர்கள் பலருடைய சொத்து குவிப்பு வழக்கு ரத்து செய்யப்பட்டு மீண்டும் விசாரிக்க சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிடுவது வாடிக்கையாகி வருகிறது. கடந்த வாரம் அமைச்சர் துரைமுருகனுடைய இரண்டு வழக்குகளில் விடுதலை ரத்து செய்யப்பட்டு மீண்டும் விசாரிக்க உத்தரவிடப்பட்டது. அமைச்சர் எம்ஆர் கே பன்னீர்செல்வம் அவர்கள் விடுதலை செய்யப்பட்ட வழக்கிலும் இதே மாதிரி மீண்டும் விசாரிக்க உத்தரவிடப்பட்டது. இன்றைய தினம் ஆத்தூர் ஐ பெரியசாமி விடுதலை செய்யப்பட்ட வழக்கிலும் விடுதலையை ரத்து செய்து மீண்டும் விசாரிக்க சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது.